மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் எந்த அளவுக்கு தமிழகத்தில் பேசுபொருளாக மாறியதோ அதைவிட அதிக பேசுபொருளாக மாறியது என்னவோ தமிழக பாஜகவில் வெடித்த உட்கட்சி பூசல்கள் தான். தமிழகத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தாங்களே தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி என்று தொடர்ந்து சொல்லி வந்தது பாஜக. வெறும் பேச்சோடு நிற்காமல் தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சியை நிரூபிக்க வேண்டுமெனில் தேர்தலில் வெற்றி அவசியமாகப்பட்டது. வெற்றி பெற்று தரும் அனைத்து யுக்திகளையும் தேர்தலில் களமிறக்கியது பாஜக. வலுவான கூட்டணி அமைத்தது, ஸ்டார் வேட்பாளர்களை களமிறக்கியது என்று தேர்தலின் வெற்றிக்காக முழுவீச்சில் இறங்கியிருந்தனர் பாஜகவினர். சில தொகுதிகளில் கட்டாயமாக வெற்றி, வாக்கு சதவீதம் 25 விழுக்காடு வரை உயரும் என்றெல்லாம் நம்பியிருந்த தமிழக பாஜகவின் கனவில் கல்லெறிந்து கலைத்தது தேர்தல் முடிவுகள். அன்று தொடங்கியது பாஜகவின் உட்கட்சி பூசல்கள். என்னென்ன சம்பவங்கள் அதன் பின்னர் அரங்கேறின என்பதை வரிசையாக பார்க்கும்போது, முதலில் தன் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து தேர்தலில் இறங்கிய tamilisai soundararajan தோல்வி விரக்தியில் நாங்கள் இரண்டாம் இடம் வருபவர்கள் அல்ல, வென்றிருக்க வேண்டியவர்கள். கூட்டணி என்பது ஒரு தேர்தல் வியூகம், ஆனால் Annamalai க்கு அதில் விருப்பம் இல்லை என்று கூறினார். அதே நேரம் தான் பாஜக மாநில தலைவராக இருந்தபோது சமூக விரோதிகளை கட்சியினுள் அனுமதிக்கவில்லை என்றும் இப்போது சமூக விரோதிகள் நிறைய பேர் கட்சியில் இருப்பதாகவும் Annamalai யை டைரக்டாக அட்டாக் செய்தார். அடுத்த சம்பவமாக ஆந்திர மாநிலத்தில் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள tamilisai சென்றிருந்த போது மேடையிலேயே உள்துறை அமைச்சர் tamilisai யை கண்டித்தது போல் பேசியதும் அந்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாக ஷேர் செய்யப்பட்டது. Annamalai குறித்து தான் amit shah பேசியிருப்பார் என்றும் சொல்லப்பட்டது. வெளிச்சத்துக்கு வந்ததா பாஜகவின் உட்கட்சி பூசல்கள் என்று தமிழ்நாட்டின் அரசியல் களத்தையே பரபரப்பு பற்றி கொண்டது. அதைத் தொடர்ந்து தலைமை தலையிட்டு இரு தலைவர்களையும் சமாதான போக்கில் செல்ல உத்தரவிட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதன் நீட்சியாகவே தமிழக பாஜக தலைவர் Annamalai tamilisai யை நேரடியாக அவர் வீட்டிலேயே சந்தித்த புகைப்படங்களும் வெளியாகின. அதைத் தொடர்ந்து நடந்த பாஜக மையக்குழு கூட்டத்தில் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பங்கு கொண்டு காரசார விவாதங்கள் நடந்தது. தலைவர்களின் ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் மாறி மாறி தாக்கிக் கொள்வதை நிறுத்த வேண்டும் என்று தேசிய தலைமைக்கு கோரிக்கைகள் பறந்ததை அடுத்து tamilisai ஆதரவாளர் கல்யாண் ராமன், Annamalai ஆதரவாளர் திருச்சி சூர்யாவின் பதவிகள் பறிக்கப்பட்டன. அதோடு ஓய்ந்தது இந்த விவகாரம் என்று நினைத்தால் இப்போது மீண்டும் ஒரு புதிய சர்ச்சை வெடித்திருக்கிறது. திடீர் விசிட்டாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார் tamilisai soundararajan. அவரை சாந்தப்படுத்த மீண்டும் ஆளுநர் பதவியை தலைமை தரப்போகிறதா அல்லது தமிழக பாஜக தலைவர் பதவியை தரப்போகிறதா என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளது. அதே வேளையில் 3 மாதங்களுக்கு Annamalai தீவிர அரசியலிலிருந்து விலகப் போவதாகவும் இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கப் போவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அந்த வேளையில் தமிழக அமைப்பு செயலாளராக இருக்கும் கேசவ விநாயகம் கட்சி பணிகளை மேற்கொள்வார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சமயத்தில் tamilisai யும் அமித்ஷாவை சந்தித்திருக்கும் நிலையில் அவருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படலாம் என்ற தகவல் கசிந்துள்ளது. இப்படி அடுத்தடுத்த செய்திகளால் அடுத்து தமிழக பாஜகவில் என்ன நடக்கப் போகிறது என்பதை யூகிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்ததாக கட்சிக்குள் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.